எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு அர்த்தம் அறிய போகும் வேதாகம வார்த்தை ஆலோட்டி. ஆலோட்டி என்றால் வேலை வாங்கும் அதிகாரி என்று அர்த்தம். எடுத்துக்காட்டாக யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆலோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். எகிப்து தேசத்துக்கு சென்ற இஸ்ரவேல் புத்திரர் அவ்விடத்திலே ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள். எகிப்திலே யோசேப்பை பற்றியும் அவனுடைய ஜனங்களை பற்றியும் அறியாத புதிய ராஜா ஒருவன் தோன்றினான். இஸ்ரவேல் புத்திரர் நம்மிலும் அதிகமாய் பெருகி நம் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கு அவர்களை ஒடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு அதிக வேலை பளுவை கொடுத்து கொடுமைப்படுத்தி அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். இஸ்ரவேல் புத்திரரின் இந்த உபத்திரவத்தை கர்த்தர் பார்த்து ஆலோட்டிகளின் நிமித்தம், அதாவது வேலை வாங்கும் அதிகாரியின் நிமித்தம் அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன் என்று மோசேயிடம் கூறினார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.